எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு ஏழாம் வகுப்பு அறிவியல் பகுதியில் நம்மை சுற்றியுள்ள பருப்பொருள்கள் அப்படிங்கிற லெசன்லேருந்து நம்ம வந்து இன்றைக்கி வினாவிடை பார்க்க இருக்கிறோம். அணுக்களை டேஷ் அலகால் அளக்கிறார்கள். நானோமீட்டர். அணுக்களை எந்த அலகால் அளக்கிறார்கள் அப்படின்னா நானோமீட்டர். அடுத்து திரவத்தின் வடிவம் எதை பொறுத்தது? பாத்திரத்தை பொறுத்தது. திரவத்தின் வடிவம் எதை பொறுத்தது அப்படின்னா பாத்திரத்தை பொறுத்தது. அடுத்து நீரில் சிறிதளவு சர்க்கரையை போட்டால் நீரின் மட்டம் வந்து உயராது. நீரில் சிறிதளவு சர்க்கரையை போட்டால் நீரின் மட்டம் வந்து உயராது. அடுத்து திண்மங்களின் மூலக்கூறுகள் நெருக்கமாக அமைந்துள்ளதால் திண்மங்களை அழுத்த முடியாது. திண்மங்களின் மூலக்கூறுகள் நெருக்கமாக அமைந்துள்ளதால் திண்மங்களை அழுத்த முடியாது. அடுத்து அழுத்த முடியும் திண்மம் எது அப்படின்னா பஞ்சு. அழுத்த முடியும் திண்மம் எது அப்படின்னா பஞ்சு. அடுத்து வாயுக்களின் மூலக்கூறுகளுக்கிடையே ஈர்ப்பு விசை வந்து மிக குறைவு. வாயுக்களின் மூலக்கூறுகளுக்கிடையே ஈர்ப்பு விசை எப்படி இருக்கும் அப்படின்னா மிக குறைவாக இருக்கும். அடுத்து வாயுக்களை மிக எளிதில் அழுத்த முடியும். வாயுக்களை வந்து மிக எளிதில் அழுத்த முடியும். அடுத்து இன்றைய காலத்தில் அழுத்தப்பட்ட டேஷ் போக்குவரத்து பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னா இயற்கை வாயு போக்குவரத்து பயன்படுத்தப்படுகிறது. அடுத்து வெப்பத்தால் பொருட்களின் மூலக்கூறுகள் டேஷ் அதிர்வுறுகிறது. வெப்பத்தால் பொருட்களின் மூலக்கூறுகள் வந்து வேகமாக அதிர்வுறுகிறது. வெப்பத்தால் பொருட்களின் மூலக்கூறுகள் வந்து வேகமாக அதிர்வுறுகிறது. அடுத்து பனிக்கட்டியை ஒரு கண்ணாடி குடுவையில் போட்டு வெப்பப்படுத்தினால் என்ன மாற்றம் அடையும் அப்படின்னா திரவமாக மாற்றமடையும். பனிக்கட்டியை ஒரு கண்ணாடி குடுவையில் போட்டு வைத்து வெப்பப்படுத்தினால் என்ன மாற்றம் அடையும் அப்படின்னா திரவமாக மாற்றமடையும். அடுத்து வெப்பநிலையை மாற்றினால் பொருட்களின் நிலை வந்து மாறும். வெப்பநிலையை மாற்றினால் பொருட்களின் நிலை வந்து மாறும். அடுத்து வாயுக்களின் மூலக்கூறுகளுக்கு இடையே உள்ள இடைவெளி என்ன அப்படின்னா அதிகம். வாயுக்களின் மூலக்கூறுகளுக்கு இடையே உள்ள இடைவெளி வந்து அதிகம். அடுத்து பருப்பொருட்களின் நான்காவது நிலை என்ன அப்படின்னா வந்து பிளாஸ்மா. பருப்பொருட்களின் நான்காவது நிலை வந்து பிளாஸ்மா. பருப்பொருட்களின் உருவாக அடிப்படையான துகள்கள் வந்து அணுக்கள் அல்லது மூலக்கூறுகள் ஆகும். பருப்பொருட்கள் உருவாக அடிப்படையான துகள்கள் வந்து அணுக்கள் அல்லது மூலக்கூறுகள் ஆகும். அடுத்து வாயுக்களுக்கு குறிப்பிட்ட வடிவமோ பருமனோ கிடையாது. வாயுக்களுக்கு வந்து குறிப்பிட்ட வடிவமோ பருமனோ கிடையாது. அடுத்து நானோமீட்டர் என்பது 10 to 9. Nanometre என்பது 10 to 9. அடுத்து நம் வீட்டில் பயன்படுத்தும் எரிவாயு உருளையில் அடைக்கப்படுவது என்ன அப்படின்னா நீர்ம பெட்ரோலியம். நம் வீட்டில் பயன்படுத்தும் எரிவாயு உருளையில் அடைக்கப்படுவது வந்து நீர்ம பெட்ரோலியம். அடுத்து நீரில் சர்க்கரையை கரைக்கும் போது சர்க்கரை மூலக்கூறுகள் வந்து நீர் மூலக்கூறுகளின் இடையே அடைத்துக் கொள்கிறது. நீர் சர்க்கரையை கரைக்கும் போது நீரில் சர்க்கரையை கரைக்கும் போது சர்க்கரை மூலக்கூறுகள் வந்து நீரில் மூலக்கூறுகளின் இடையே வந்து அடைத்துக் கொள்கிறது. அடுத்து மூலக்கூறுகள் தொடர்ந்து டேஷ் ஒன்றோடு ஒன்று கலக்கின்றன அப்படின்னா நகர்ந்து ஒன்றோடு ஒன்று கலக்கின்றன. மூலக்கூறுகள் தொடர்ந்து நகர்ந்து ஒன்றோடு ஒன்று கலக்கிறது. அடுத்து திண்ம பொருளுக்கு எடுத்துக்காட்டு வந்து பென்சில். திண்ம பொருளுக்கு எடுத்துக்காட்டு பென்சில். திரவ பொருளுக்கு எடுத்துக்காட்டு வந்து பழச்சாறு. பஞ்சில் உள்ள சிறு துளைகளில் டேஷ் அடங்கியுள்ளது. பஞ்சில் உள்ள சிறு துளைகளில் காற்று அடங்கியுள்ளது. அடுத்து மூன்று நிலைகளில் இருக்கும் ஒரே பொருள் எது அப்படின்னா நீர். மூன்று நிலைகளில் இருக்கும் ஒரே பொருள் வந்து நீர். அடுத்து மூலக்கூறுகளுக்கு இடையே மிகவும் குறைவான இடைவெளி உள்ள பருப்பொருள் என்ன அப்படின்னா திண்மம். மூலக்கூறுகளுக்கு இடையே மிகவும் குறைவான இடைவெளி உள்ள பருப்பொருள் வந்து திண்மம். அடுத்து ஒரு நேனோமீட்டர் என்பது என்ன அப்படின்னா 10⁹ மீட்டர் ஆகும். ஒரு நேனோமீட்டர் என்பது 10⁹ மீட்டர். அடுத்து வெப்பத்தால் பொருட்களின் இயக்க ஆற்றல் என்ன ஆகும்னா அதிகரிக்கும். வெப்பத்தால் பொருட்களின் இயக்க ஆற்றல் வந்து அதிகரிக்கும். குளிரச் செய்தால் பொருட்களின் இயக்க ஆற்றல் என்ன செய்யும் அப்படின்னா குறையும். குளிரச் செய்தால் பொருட்களின் இயக்க ஆற்றல் வந்து குறையும். அடுத்து பொருட்கள் திட, திரவ, வாயு என்னும் மூன்று நிலைகளில் காணப்படுவது வந்து வேதியியல். பொருட்களில் திட, திரவ, வாயு என்னும் மூன்று நிலைகளில் காணப்படுவது வந்து வேதியியல். திரவத்தின் மூலக்கூறுகள் டேஷ் இடைவெளி உடையவையாக உள்ளது. திரவத்தின் மூலக்கூறுகள் வந்து அதிகமாக இடைவெளி உடையவையாக உள்ளது. அடுத்து அதிக வெப்பப்படுத்தப்பட்ட வாயு நிலை என்ன அப்படின்னா பிளாஸ்மா. அதிக வெப்பப்படுத்தப்பட்ட வாயு நிலை வந்து பிளாஸ்மா. திரவத்தை அதிகமாக குளிர்விப்பதால் என்ன மாறுகிறதுனா திண்மமாக மாறுகிறது. திரவத்தை அதிகமாக குளிர்விப்பதால் திண்மமாக மாறுகிறது. தொடர்ச்சியாக வீடியோ வந்து முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். குரூப் 4 எழுதுகிற எல்லாருக்கும் இது கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்து நம்ம நாளைக்கு வந்து அளவீட்டியல் அப்படிங்கிற பாடத்துலேருந்து வினாவிடை பார்க்கலாம் 7ஆம் வகுப்பு பகுதியில். நன்றி.